வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஏக்கர் 85 சென்ட் உள்ள விவசாய நிலங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடத்துலேருந்து ஒரு 27 கிலோமீட்டர் இல்லைங்க. செஞ்சேரி புதூர் ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5.5 கிலோமீட்டர் வரும் இந்த பூமிக்குங்க. உங்களுக்கு கட்டோட பேஸே அமைஞ்சிருக்குதுங்க. இதோட ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 150 அடி பக்கம் வருங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா வில்லேஜ் ஒட்டியே அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக பல்லடத்துலேருந்து 27 கிலோமீட்டருங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5.5 கிலோமீட்டர் வரணுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா சுற்றியுமே பென்சிங் பண்ணி நீட்டாக வச்சுக்கிறாங்க. நல்லா செம்மண் பூமிங்க. உங்களுக்கு காடு பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனியாக ஒரு போர்வெல் இருக்குதுங்க. ஒரு கூட்டு கிணறு சர்வீஸ் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்க தண்ணி பாய்ங்க. அதான் போர்வெல்லுங்க. நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு அருமையான பூமிங்க. கம்பெனி குடன் பர்பஸ்க்கெல்லாம் வந்து சூட் ஆகுது. கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து ஒரு 5.5 கிலோமீட்டர் வரணுங்க. கரெக்டாக பல்லடத்துலேருந்து 27 கிலோமீட்டருங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா 150 அடி பக்கம் வருங்க. நம்ம வாங்கி கிணறு வெட்டி ஒரு சர்வீஸ் வாங்கினா தோட்டம் பண்ணுறதுக்கு அருமையான பூமிங்க. தோப்பு பண்ணுற அப்படின்னா தாராளமாக பண்ணலாங்க. இப்போதைக்கு வந்து தனியாக ஒரு போர்வெல் மட்டும் இருக்குதுங்க. கூட்டு கிணறு சர்வீஸ் இருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 85 சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து 93 லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படி இருந்தால் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.